எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம்லேருந்து கார் இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் பேசிக்காக கொண்டு வந்தீங்கன்னா ஒரு கார் ஃபினான்ஸ் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஐம்பது வண்டி இங்கே நிற்கும். இது இல்லாமல் கஸ்டமர் பேஸில் நிறைய வண்டி இருக்கும். உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அனைத்து வண்டி நம்ம வாங்கிக்கலாம். ரெனால்ட் குட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனர். இதுவும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் கிலோ தான் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் ஓடாத வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பலினோ மிடில் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோ ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வண்டி. இது பாருங்க ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபது வென்யூ. இது உங்களுக்கு லோக்கல் நம்பர் தான். சென்னை நம்பர் மேக்ஸிமம் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவோம், ஏன்னா வர்றவங்க சென்னை நம்பர் வேணாங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகனாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா லைட் யூஸ் தான். எட்டாயிரம் கிலோ வண்டி ஓட்டி இருக்கு. Z X I plus top end model.
So வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருக்கேன். நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருக்கேன், நீங்களும் ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், என்ன கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்டு செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் வந்து திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்க ஒரு கார் கன்சல்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேம் வந்து பார்த்தீங்கன்னா கவி கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டான லொகேஷன் எங்க இருக்குன்னா நம்ம தில்லைநகர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல மேப் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். உங்க கையில வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், தாராளமாக இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் காரை வந்து லோ பட்ஜெட்ல வந்து சூப்பராக உங்க பட்ஜெட்ல உங்களுக்கு பிடிச்ச காரை வந்து தாராளமாக எடுத்துட்டு போயிடலாம். இன்னொன்று இவங்கள்ட்ட கவி கார்ஸ்ல வந்து நீங்க எடுக்கிற எல்லா காசுமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி திருச்சி நம்பர் லோக்கல் நம்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குற எல்லாமே சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளாக இருக்கும். லெஸ் கிலோமீட்டர்ஸ் கஸ்டமர்ஸ் இருந்து எடுத்த வண்டியா இருக்கும். ஸோ நிறைய பேர் அப்படி தான் செகண்ட் ஹேண்ட் காசு வந்து நம்ம எடுக்கிறப்ப புது காராக இருக்கும்னு நினைப்போம். ஸோ அப்படிப்பட்ட மெயின்டைன் பண்ற காசு தான் நம்ம கவி கார்ஸ். ஸோ திருச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கார் கன்சல்டிங். அண்ட் இங்கே டிவி வாங்குற எல்லாத்துக்கும் நம்ம சேனலை பார்த்து நீங்க உங்கள்கிட்ட வந்து நீங்க கார் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்சிடி டிவி வந்து ஃப்ரீயாக கொடுப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள்ட்ட என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, என்னென்ன கார் இருக்கு போய் பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம சேனல் வந்து யார் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் முழு பேர் ஜி கார்த்திகேயன். என் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஃபஸ்ட் கிராஸில் இருக்குது. நீங்கள் கவி கார்ஸ் நம்ம கார் ஷோரூம் பேர். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் லேக்லேருந்து அபோவ் ஃபிஃப்டி லேக்ஸ் முடிய வண்டி அனைத்து வண்டியும் இருக்குது. எல்லா வண்டிக்கும் லோனும் உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஐம்பதாயிரம்லேருந்து கார் இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் பேசிக்காக கொண்டு வந்தீங்கன்னா ஒரு கார் ஃபினான்ஸ் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். எங்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எப்பயுமே ஐம்பது வண்டி இங்கே நிற்கும். இது இல்லாமல் கஸ்டமர் பேஸில் நிறைய வண்டி இருக்கும். உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அனைத்து வண்டி நம்ம வாங்கிக்கலாம்.
சரி, நான் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்னா
உண்டு, இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. நான் தான் லோன் பண்ணி தரமாட்டேன். லோன் எல்லா வண்டிக்கும் லோன் கிடைக்கும்.
ஸோ என்ன டைப் ஆஃப் செக்மெண்ட் கார் கேட்டாலும் எடுத்து கொடுத்துருவீங்க.
எல்லாமே பிரீமியர், ஆர்டினரி அனைத்து வண்டி டி போர்டுலேருந்து ஓன் போர்டுலேருந்து எல்லா வண்டியும் கிடைக்கும்.
சரி, நான் என்னென்ன வண்டி இருக்குன்னு போய் பார்க்கலாமாண்ணா?
தாராளமாக ஷோர் வீடியோவில் போய் பாருங்கள். வணக்கம்.
ஸோ ஓகே, இப்போ நம்ம பார்க்க கவி கார்ஸ்ல வந்து நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கார் என்ன கார்ண்ணா?
இது மொரோசா ரெண்டாயிரத்தி இருபது சிங்கிள் ஓனரு, வெறும் முப்பத்தாறு கிலோ ஓடின வண்டி.
ஓகேண்ணா, என்ன
ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. கஸ்டமர் வெஹிக்கல் தான். வண்டி பார்க்க தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பது கேட்குறாங்க கஸ்டமர். பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் தான் வண்டி?
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓனர்ஷிப்னா?
ஒரே owner, single owner, single owner.
Insurance மற்ற எல்லாம் கரண்ட்டாக
எல்லாமே லைவ்ல தான் இருக்கும். அப்படி இல்லைனாலும் லைவ் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ நம்ம கொடுக்குறப்ப லைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
அதெல்லாம் நீட்டாக லைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி ஓகே. நான் இப்போ இந்த கார் நான் எடுக்கணும்னா எனக்கு எவ்வளோ நான் இனிஷியல் பேமெண்ட் வேணும்?
இனிஷியல் நீங்கள் ஒன் லேக் அவங்க அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து இருக்குது. வண்டிக்கு ஃபுல் லோன் நாங்கள் வாங்கி தந்துடுவோம், அதுக்கு நாங்கள் கேரண்டி. அவங்க ப்ரொஃபைல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. நான் சப்போஸ் எனக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் வெளியில் எங்கேயாச்சும் லோன் அரேஞ்ச் பண்ணி
வெளியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து தான் எதாக இருந்தாலும் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
பார்க்க போகிற கார் நான் நம்ம ஆஃபீஸில்
ரெனால்ட் குட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனர். இதுவும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் கிலோ தான் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் ஓடாத வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் யூஸ்டு தான். மேக்ஸிமம் கஸ்டமர்ட்டே நாங்கள் எப்படியும் வாங்கி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் பதினாறாயிரம் கிலோ தான் ஓடி இருக்கும் வண்டி. இது பார்த்தீங்கன்னா பார்ட்டி நாலு ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் அனுசரித்து முன்ன பின்ன வாங்கி தந்துடுவோம். லோன் லோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இது லோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா லோன் கிடைக்கும் வண்டிக்கு.
ஸோ அப்போ ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஷோர் ஷோர் தாராளமாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்ண்ணா, ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த கார் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஆமாம்,
சரி ஓகே. நான் இது ஆட்டோமேட்டிக்காக இல்லை மேனுவலா?
இது மேனுவல் மேனுவல் ஆட்டோமேட்டிக் வேணாலும் இருக்குது, ஆட்டோமேட்டிக் எலிஜிபிலிட்டி இருக்குது.
மேனுவல். சரி ஓகே. நான் இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு வர சப்ஸ்கிரைபருக்கு ப்ரைஸ் வச்சு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்.
கொடுத்தல என்ன கொடுக்குன்னு சொல்லுங்கள், வண்டி கொடுத்தலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு டிவி ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. கார் வாங்கினா டிவியா?
டிவி, ஆமாம், ஒரு டிவி ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம்.
ஓ
எல்சிடி டிவி ஒன்று ஃப்ரீயாக தரோம். எந்த கார் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு எல்சிடி டிவி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் எங்கள் சைடில் இருந்து.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகே. மற்றபடி வந்து அந்த ஃபைனான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. கஸ்டமர் ப்ரொஃபைலை பொறுத்து எதாக இருந்தாலுமே இருக்குது.
சரி. அப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் என் பேருக்கு மாற்றணும், நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க?
நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டியை டெலிவரி கொடுப்போம்.
கம்பல்சரி நீங்கள் பண்ணிடுவீங்க. ரெடி கேஷாக இருந்தாலும் சரி, லோனாக இருந்தாலும் சரி.
கண்டிப்பாக, ஷோர். எதாக இருந்தாலும் சரி, லோன்னா ஆட்டோமேட்டிக்காக லோன் ஃபைன ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி, அப்போ கார் எனக்கு இந்த கார் பிடிச்சிருக்கு, நான் எடுக்கிறேன்ற பட்சத்தில் நான் எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு எடுக்கணும்?
ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்துச்சுன்னா மீதியை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துருவோம்.
ஃபிஃப்டி தௌசண்ட் தான் மீதி ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ஷோர்,
சரி ஓகே. நான் டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிளாக இருக்கா நம்ம எல்லா கார்ஸுக்குமே?
கண்டிப்பாக எந்த வண்டியாக இருந்தாலும் ஓட்டி பார்த்து தான் வாங்க சொல்லுவோம். ஓட்டி பாருங்க, மெக்கானிக்கலை ஒரு மெக்கானிக்கலை கூட்டிகிட்டு வாங்க, வந்து செக் பண்ணியே எடுத்துகிட்டு போங்கன்றோம்.
ஸோ மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து கூட நம்ம பார்த்து.
ஷோரா, தாராளமாக போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்டோட போகணும்.
சூப்பர்ண்ணா. சரி ஓகே. நான் நெக்ஸ்ட் கார் பார்க்கலாமாண்ணா?
ஓகே, வாங்க.
ரெடிண்ணா.
ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகனாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா லைட் யூஸ்டு தான். எட்டாயிரம் கிலோ வண்டி ஓட்டி இருக்கு. Z X I plus top end model, single owner. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸ் கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மீதியை நம்ம ஃபினான்ஸ் போட்டு எடுத்து கொடுத்துருவோம். லோன் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் லேக்ஸ் கிடைக்கும். அதில் கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து வாங்கி கொடுத்துருவோம்.
ஆக்சுவலாக இது வேகனாரில் லேட்டஸ்ட் டைப்.
வேகனார் லேட்டஸ்ட்டு ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ்ன்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர்.
ஸோ அது எப்படின்னா எல்லா காருக்குமே நம்மள்ட்ட வந்து கிலோமீட்டர் ரொம்ப கம்மியான ஒன்று கிலோமீட்டராகவே இருக்கும் கார்ஸ் எல்லாமே.
கிலோ மேக்ஸிமம் எங்ககிட்ட வரதெல்லாம் கிலோமீட்டர் கம்மியான கிலோமீட்டர் நான் எடுத்து சேல் பண்ணுவேன்.
ஓகேங்களா? நம்ம ஸோ நம்ம டேரெக்டாக கஸ்டமர்ஸ் தானே எடுத்து சேல் பண்ணுறோம்.
எங்களோட அந்த ஒரு இது இருக்குது. கஸ்டமர் மட்டும்தான் எங்கள்கிட்ட கஸ்டமர்கிட்ட வாங்கி தான் நான் கஸ்டமர்கிட்ட டைரக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர்.
சரி ஓகே. நான் நெக்ஸ்ட் இது பெட்ரோல் வேரியண்டா டீசல் வேரியண்டா?
பெட்ரோல் தான், பெட்ரோல் தான்.
பெட்ரோல். நெக்ஸ்ட் கார் பார்க்கலாமாண்ணா?
தாராளமாக ஷோர். பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு. இதுவும் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் சொல்கிறாங்க. ஒரு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து வாங்கி தருவோம். இதுக்கும் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிலோ ஓடி இருக்கும்.
சரி, எனக்கு இன்னொரு டவுட் இருக்குண்ணா. என் ப்ரொஃபைல் நல்லா இருக்கு, CIBIL score seven fifty plus இருக்குன்னா இந்த ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இருக்கிற ஸ்கீம் நம்மள்ட்ட எதுவும் இருக்கா? ப்ரொஃபைல் நல்லா இருந்தா
அப்படி எந்த இதுவுமே பண்ண முடியாதும்மா. ஏதாச்சும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாச்சும் இருந்தால் தான் நம்ம லோனுக்கு போக முடியும். எதுவுமே இல்லாமல் லோனுக்கு போகிறது வந்து சாத்தியம் இல்லாத வேலை.
அப்போ ஐம்பதாயிரம் கண்டிப்பாக வேணும் நம்மள்ட்ட. ஆனால் கண்டிப்பாக நம்ம கவி கார்ஸில் ஒரு கண்டிப்பாக இப்போ நம்ம கவி கார்ஸில் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் போதும் தாராளமாக எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ஷோராக வேணும். மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் வேணும். ஐம்பதாயிரம் இருந்தால் ஒரு கார் வாங்கிட்டு போயிடலாம்.
Super.
ஒரு எல்சிடி டிவியோட போயிடலாம், டிவியோட போயிடலாம்.
L C D T V. So இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் நான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெகுலராகவே?
ரெகுலராகவே உண்டு எங்கள்கிட்ட.
ஸோ ரெடி. நான் நெக்ஸ்ட் கார் நான் நம்ம பார்க்க போகிறது.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பலினோ மிடில் மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோ ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வண்டி, சிங்கிள் ஓனர் தான். ஃபேன்சி கலர், இது ஆரஞ்சு கலர், ஃபேன்சி கலர். இது லோன் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. என்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் எல்லா வண்டிக்குமே கிலோமீட்டர் கம்மியாக இருக்கும். லோன் அவைலபிள் வண்டி மட்டும் தான் கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது லோனை பற்றி பிரச்சனை இல்லை. லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, நான் அந்த லோனுன்றப்ப தான் நான் டவுட் இருக்குது. இப்போ திருச்சி கஸ்டமருக்கு மட்டும் தான் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோமா இல்லை வெளியூர் டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக?
தமிழ்நாடு முழுக்க நாங்கள் லோன் பண்ணி தரோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் எங்கே வேணுனாலும் அங்கே ஸ்பாட்டுக்கே வந்து ஃபினான்ஸு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க
சூப்பர். ஓகே. இப்போ அந்த யூடியூப் சேனல் பார்த்து சப்போஸ் வெளியூர்லேருந்து கால் பண்ணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் கார்.
தாராளமாக.
சரி, இப்போ நம்ம கன்சல்டிங்கில் வந்து மேக்ஸிமம் லோக்கல் நம்பர்ஸ் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவோமா?
லோக்கல் நம்பர் தான். இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் ரெண்டு மூணு வண்டி லோக்கல் நம்பர் தான் காட்டியிருக்கேன்.
சரி, ஓகே. நான் நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாமாண்ணா?
ஷூர், தாராளமாக வாங்க. இது பாருங்கள், ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு. இது ஒரே ஓனர், எண்பத்தி ஐயாயிரம் கிலோ ஓடி இருக்குது, கம்பெனி சர்வீஸு. இது மதுரை நம்பர். இது பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ஓடி இருக்குது. இதுக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே. நான் இன்னொரு டவுட். நான் இப்போ இந்த கார் எடுக்க வரேன்னா இப்போ என்கிட்ட ஒரு ஓல்டு கார் இருக்குன்னா எக்ஸ்சேஞ்ச் இருக்கா நம்ம?
ஷூர், தாராளமாக உங்ககிட்ட இருக்க வண்டியை நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிடுவோம்.
ஸோ இன்றைக்கி என்ன மார்க்கெட் ப்ரைஸ்
ஒன்று நாங்கள் இன்னைக்கு மார்க்கெட்டை விட பத்தாயிரரூபா கூட தான் நாங்கள் வாங்குவோம். நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ஷோரூம் போகிறீங்கன்னா ஷோரூமை விட பத்து ரூபா ஜாஸ்தியாகவே நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஒரு மூணு பத்தாயிரம் ரூபா கம்மி
தாராளமாக ஷோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லி கொடுப்பேன்.
சரி, ஓகே. இது ஓனர்ஷிப்னா Single owner.
ஒரு single owner. Maximum நீங்கள் பார்க்குற வண்டியெல்லாம் ஒரு ஓனர் வண்டியாக இருக்கும், அதிகபட்சம் ரெண்டு ஓனர் இருக்கும்.
ஓகே. ஆனால் இன்னொரு டவுட், நான் இங்கே நிற்கிற கார் இல்லாமல் இப்போ எனக்கு ஒரு கஸ்டமராக எனக்கு வேறு ஏதாச்சும் ஒரு கார் வேணும், ப்ரீமியம் செக்மெண்ட் இல்லை மிட் செக்மெண்ட் இல்லை லோ பட்ஜெட் வேணால் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
இங்கே இருக்கிறது கம்மியான வண்டி தான். இனி எவ்ரி திங் நீங்கள் கஸ்டமர்கிட்ட போனீங்கன்னா அவ்வளோ வண்டி வச்சுருக்கேன், ஒவ்வொரு கஸ்டமர் வீட்லேயும் இருக்கும். ஸோ நேராகவே கஸ்டமர் வீட்டில் போய் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். அவங்க முடியாதுங்கிறப்ப இங்கே கொண்டாந்து நாங்கள் எடுத்து கொடுத்து காட்டிடுவோம்.
சரி, ஓகே. நம்ம கன்சல்டிங்கை பொறுத்த வரைக்கும் கமிஷன் பேஸ் வியாபாரம் தானே எல்லாமே.
கமிஷன் டூ பர்சன்ட் கமிஷன், வாங்க விற்க ரெண்டு பர்சன்ட் கமிஷன்.
சரி, ஓகே. நான் நெக்ஸ்ட் கார்னா
தாராளமாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபது வென்யூ லோக்கல் நம்பர். இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர் கேட்டகரி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஐம்பது கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. கொஞ்சம் என்ன பண்ணால் ஏதோ அனுசரித்து வாங்கிடலாம். ஒரே ஓனர் தான்.
சரி, இதுக்கு இனிஷியல் பேமெண்ட்னா அது சிபிலை பொறுத்து தான்.
ஒரு ஒன் லேக் இருந்துச்சுன்னா சிவில எந்த ஒரு இதுவுமே ஒரு சிவில் அவங்க ப்ரொஃபைலை பொறுத்து தான். சும்மா ஒரு அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு நம்ம அப்புறம் வாங்க அப்புறம் வாங்கினா அலக்க அலக்க மாதிரி அடிக்கிற மாதிரி இல்லை. லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் மட்டும் தான் அட்வான்ஸ் வாங்கி உள்ளே போடுவோம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொஃபைல் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அட்வான்ஸாக கஸ்டமர்கிட்ட வாங்குவோம்.
ஷோரா தாராளமாக அவங்களுக்கு லோன் கிடைக்குதான்னு நம்ம முதல்ல செக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் தான் அட்வான்ஸாக கையில் வாங்குவோம்.
ஸோ நான் பார்த்த வரைக்குமே நம்ம கார் கன்சல்டிங்கில் வந்து எல்லா கார்ஸுமே கொஞ்சம் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஸ்க்ராட்ச் கூட இல்லையா? அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்கள்?
நாங்கள் ஃப்ரெஷ்ஷு அந்த மாதிரி தான் வச்சுருப்போம்.
நம்ம எடுக்கிறது அந்த மாதிரி கார் தானே
எந்த எடுக்கிற வண்டி எடுத்தாலும் ஒரு கோடு கூட இருக்காது. புது வண்டி தான் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே. ரெண்டு வருஷம் வண்டி மூணு வருஷம் வண்டி மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். கொஞ்சம் மேக்ஸிமம் நல்ல குவாலிட்டி வண்டி தான் எடுப்போம்.
அது இல்லாமல்.
குவாலிட்டி வண்டி தான் சேல் பண்ணுறது. கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும்.
சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் கார்னா
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போலோ. இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner, forty five lakhs கேட்குறாங்க. ஃபைவ் ப்ரோக்கன் பண்ணி வாங்கிடலாம். ஒரே ஓனர்.
என்ன வேரியன்ட் அது?
இது வந்து ட்ரெண்ட் லைன்
ஏன்னா பெட்ரோல் வேரியண்ட்டா diesel?
diesel
One point two one point six அது One point two.
one point two.
சரி ஓகே, நான் ரேட் கண்டிப்பாக நைஸ் அவுட் பண்ணி தரலாம் கஸ்டமருக்கு.
ஷோரா கண்டிப்பாக கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பார்த்து வாங்கி தந்துடலாம்.
சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் கார்னா
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐ டுவெண்ட்டி பெட்ரோல். இது லோக்கல் நம்பர் தான். சிங்கிள் ஓனரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு டாக்டர் யூஸ் கார் தான். இது பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கேட்குறாங்க. ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அதை கொஞ்சம் முன்ன பின்ன பேசி வாங்கி தந்துடலாம். லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லா வண்டிக்கும்.
ஸோ எல்லா வண்டிக்குமே இருக்கு.
அனைத்து வண்டிக்கும் லோன் உண்டு.
ஆ நான் எடுத்துக்கிறேன். ரெடிண்ணா. நெக்ஸ்ட் வண்டிண்ணா
இது டீ போர்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பத்தாயிரம் கிலோ ஓடி இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் லேக்ஸ் அந்த ரேஞ்சு கிடைக்கும். புதுசு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா வருது. ஏன்னா டீ போர்டு கிடைக்க மாட்டேங்குது. அந்த பட்சத்துக்கு இதுக்கும் பர்ச்சேஸ் பண்ண வர்றாங்க, எடுத்துகிட்டு போயிடறாங்க. லோன் கிடைக்கும். நைன் லேக்ஸ் லோன் கிடைக்கும்.
டீ போர்டு வண்டியாண்ணா?
டீ போர்டு டீ போர்டு ஒரே ஓனர்.
ஓகேண்ணா
அப்படியே புது வண்டி வச்சு அப்படியே வச்சிருக்காங்க.
ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி எட்டு சாண்ட்ரோ செகண்ட் ஓனரு. வண்டி நல்லா இருக்கும். ஒரு லேடி டாக்டர் தான் யூஸ் பண்ண வண்டி. கிலோமீட்டர் ஆனால் வெறும் எண்பத்தாயிரம் கிலோ தான் ஓடி இருக்கும். ஃபார்ட்டி டூ லேக்ஸ் கேட்குறாங்க. ஆட்டோமேட்டிக் ஒரு டூ லேக்ஸ் புரோக்கன் ஆகி கிடைக்கும். இது ரெண்டு பொலிரோ சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துறேன். லோன் உண்டு. எல்லா வண்டிக்கும் லோன் கிடைக்கும்.
நெக்ஸ்ட் கார்னா
இது பார்த்தீங்கன்னா இது ஈக்கோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஈக்கோ. இதுவும் ஒரே ஓனர் தான். இது நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் ஏதாச்சும் அனுசரித்து முன்ன பின்ன கிடைக்கும்.
இதுக்கு லோன் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், லோன் ஆப்ஷன் எல்லா வண்டிக்குமே மேக்ஸிமம் உண்டு லோனுக்கு.
ஓகே,
அனைத்து வண்டிக்கும் லோன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சஃபாரி. இது பார்த்தீங்கன்னா local number, fancy number, all four. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பார்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். Top end model V X top tyre, நாலு டயர் புது tyre, alloy wheel, A B S, air bag, அனைத்து ஆல் ஃபெசிலிட்டிஸ் வந்துடும்.
tyre கண்டிஷன்லாம் எப்படிண்ணா இருக்கு? சரி, அப்போ நம்ம கன்சல்டிங் வரதுக்கு முன்னாடி ஜென்ரல் சர்வீஸ்லாம் நம்ம மேக் பண்ணி தானே வச்சிருப்போம் அதில்?
ஜென்ரல் சர்வீஸ் நம்ம மெக்கானிக் தெரிஞ்ச மெக்கானிக் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
ஏன்னா செகண்ட் வண்டிக்கு வாரண்டி கேரண்டி நம்மளால மேக்ஸிமம் நல்ல வண்டி தான் கொடுப்போம். அது நம்ம சொல்லிட்டு மறுபடியும் கஸ்டமர்கிட்ட மாற்றி கேட்பாங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாட்ஜ், சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இருக்கும். Proper company service. Party seven lakhs கேட்குறாங்க.
ஸோ என்ன மக்களே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவி கார்ஸ்ல வந்து இவங்கள்ட்ட என்னென்ன செக்மெண்ட் கார்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உங்க பட்ஜெட்ல வந்து ஒரு நல்ல கார் எடுக்கணும், இந்த டைப் தான் கார் எடுக்கணும், அந்த கார் தாராளமாக கவி கார்ஸ்ல இருந்துச்சுன்னா நீங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாம் உங்க பட்ஜெட்ல. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லோக்கல் நம்பர்ஸ் நிறைய இருந்திருக்கும். கார் எல்லாமே நான் வந்து பார்த்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஸோ எதுவுமே ஒரு டென்த்தோ ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே போதுன்றாங்க. நம்ம ஆஃபர் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில் ப்ரோ சேனலை பார்த்து நீங்க உங்கள்ட்ட வந்து கார் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்சிடி டிவி ஃப்ரீயாக கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க யூடியூப்ல ஃபாலோ பண்ணாம இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுமாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட முடியாம இருந்துச்சு. பட் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ரெகுலராக வீடியோஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் சேம் சில் ப்ரோனே இருக்கும். எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க ரீசெண்ட் அப்டேட்டுக்கு. அதுக்கப்புறமேட்டு இந்த இதே மாதிரி உங்களுக்கு அடுத்த இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் until it's bye from Sarath. Stay safe and baby love you all.